ஓகே நண்பர்களே, நம்ம இரண்டாவது மலையோட முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து வழுக்குப்பாறை.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில் தமிழ்நாட்டோட தென் கைலாயம் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளியங்கிரி மலைக்கு தாங்க இன்னைக்கு நம்ம பயணம் பண்ணி வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு வெள்ளை விநாயகர் கோயிலை கடந்து, வழுக்குப்பாறையை கடந்து, பாம்பாட்டி சித்தர் குகையை கடந்து, ஆண்டி சுனையை கடந்து ஏழாவது மலையில் சுயம்புவா காட்சி அளிக்கக்கூடிய சிவனை தான் நம்ம இன்னைக்கு தரிசிக்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போயிடலாம்.
ஓகே நண்பர்களே, கரெக்டாக வெள்ளியங்கிரி அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இதாங்க வெள்ளியங்கிரி மலை அடிவாரம். ஸோ அங்கே தெரியுதுங்களா ஹில்ஸு. ஸோ கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது. பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இனி போக போக வரும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அப்படியே நம்ம ஏற ஆரம்பிப்போம். ஓகே நண்பர்களே, ஏற ஆரம்பிச்சாச்சு. நம்மளுக்கு லெஃப்ட் சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா கடைகள்லாம் இருக்குது. தண்ணி பாட்டிலு, ஜூஸு எது வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மளுக்கு ரைட் சைடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூங்கில் தடி. ஸோ மலை ஏறக்கு மூங்கில் தடி ஒரு தடி முப்பது ரூபா, வேணால் வாங்கிக்கலாம். கீழே ஒரு கோயில் இருக்குது, சாமி கும்பிட்டு வந்து வாங்கிக்கலாங்க.
நண்பர்களே, அன்னதானம் போட்டாங்க. அப்படியே அன்னதானம் சாப்பிட்டு மலை ஏற ஆரம்பிக்கலாங்க.
நண்பர்களே, இங்கே வந்து ஒரு சோதனை சாவடி இருக்குது. இங்கே நம்ம பேக்கு எல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம பேக்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அலோவ் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் இருந்தால் அனுமதிக்க மாட்டாங்க.
நண்பர்களே, பிளாஸ்டிக் அனுமதி இல்லை. இந்த மாதிரி கவரில், இந்த பாருங்க, இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் கட்டி தந்துடுவாங்க. பிளாஸ்டிக் கவரை பிரிச்சுட்டு.
நண்பர்களே, இதுதாங்க முதல் மலை. ஏற ஆரம்பிச்சிடலாமாங்க? முதல் கால் எடுத்து வச்சுருவோம். ஓகே நண்பர்களே, வெள்ளியங்கிரி மலை முதல் மலை ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம முதல் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ முதல் மலை ஃபுல்லாகவே படிக்கட்டு தாங்க. முதல் மலை ஃபுல்லாகவே படிக்கட்டாக அமைஞ்சது. நம்ம கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்போம். பட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹைட் வந்த மாதிரி இருக்குது. ஒரு இருபது படிக்கட்டு இருபத்தஞ்சி படிக்கட்டு தான் வந்திருப்போம். அதுக்குள்ளே ரொம்ப ஹைட்டாக வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா.
வெற்றிகரமா
ஓகே நண்பர்களே,
ஹலோ டேய் யாரா டேய் வந்துட்டான். டேய் டேய் ஏய் யாரா யாரா டேய் நீ இந்த அக்கறையா ஒண்ணுத்துக்கெல்லாம் ஆகி இல்ல. ஓகே ஓகே மச்சி பாய்டா, என்ஜாய். மச்சி தங்க வர்றான் அம்மாச்சி நல்லா வர்றான்.
ஸோ முதல் மலையோட முதல் மலையோட முடிவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளை விநாயகர் கோயில் வரும், வெள்ளை பிள்ளையார் கோயில். ஸோ வெள்ளை விநாயகர் கோயில் வந்தால் முதல் மலை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பட் வெள்ளை விநாயகர் கோயிலுக்கு இன்னும் போகணும். இப்போ தான் ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். குரங்குங்க, குரங்கெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. இல்லை அவங்களோட சேட்டை தான். கூட்டம் அவ்வளோக்கா இல்லைங்க, கூட்டம் கம்மி தான். இனி போக போக தான் ஜாஸ்தியாகும்னு நினைக்கிறேன் மகா சிவராத்திரி வர வர. சரிங்க, நான் அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, அப்படியே ஃபஸ்ட்டு மலை கொஞ்சம் தூரம் ஏறி வந்தோம்னா கீழே பாருங்கள், ரெண்டு பேர் உட்காந்துருக்குறாங்க. ஸோ அங்கே வேணா ஒரு திட்டு மாதிரி கட்டி விட்ருக்குறாங்க. அங்கே வேணால் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு வரலாம். சரி, நம்ம அப்படியே மெதுவாக போகலான்ட்டு வந்துட்டேன், உட்காரல.
எல்லாம் இறங்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, கடைசியாக நம்ம முதல் மலை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்மளுக்கு மேலே இருக்குது பாருங்கள் வெள்ளை விநாயகர் கோயில். வெள்ளை விநாயகர் கோயில் வந்தாச்சு. ஓகே, அதாங்க வெள்ளை விநாயகர் கோயில். முதல் மலை இதோட முடியுது. எனக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சுங்க ஏறக்கு முதல் மலை.
நண்பர்களே, நம்ம வெள்ளை விநாயகர் கோயிலை அடைஞ்சிட்டோம். இதோட முதல் மலை முடிஞ்சுதுங்க. முதல் மலையோட முடிவில் ஜூஸ் கடை, டீ, ஸ்நாக்ஸு, பழங்கள் எல்லாம் இருக்குது. வேணா வாங்கிக்கலாங்க.
ஓகே நண்பர்களே, வெற்றிகரமாக முதல் மலையை முடித்து இரண்டாவது மலை ஏறிட்டு இருக்கிறோம். முதல் மலை வந்து எனக்கு ஒரு நாற்பது நிமி நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. முக்கால் மணி நேரம் ஆச்சு ஏறக்கு.
அன்னதானம் போடுறான் இடம்.
இரண்டாவது மலை ஏறிட்டு இருக்கிறோம் நண்பர்களே. வேத்து ஊற்றிடுச்சுங்க. முன்னாடி யார் இரண்டாவது மலையில் வந்து ஒரு சுனை ஒன்று வரும். அந்த சுனை வந்தால் இரண்டாவது மலை கம்ப்ளீட்டடுங்க. அங்கே ச தண்ணி செம டேஸ்ட்டாக இருக்குங்க, ஜில்லுன்னு இருக்கும். அதே சமயம் செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இரண்டாவது மலையோட முடிவில் வரும் சுனை தண்ணி சூப்பராக இருக்குங்க. அதை போய் பிடிச்சி குடிக்கணும், டேஸ்ட்டாக ஜில்லுன்னு இருக்கும். ஓகேங்க, இந்த இரண்டாவது மலை ஏறிட்டு இருக்கிறோம். நான் கொஞ்சம் கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க.
நண்பர்களே நண்பர்களே இந்த பாறையை பாருங்களேன், பாம்போட தலை மாதிரியே இருக்குது பாருங்க. இந்த பாறை பார்த்தீங்களா? இந்த பாறையை பாருங்கள், அப்படியே பாம்போட தலை மாதிரியே இருக்குது.
ஓகே நண்பர்களே, நம்ம இரண்டாவது மலையோட முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இது வந்து வழுக்குப்பாறை. இரண்டாவது மலையோட முக்கியமான இடங்க இது வழுக்குப்பாறை. ஸோ இது வந்து முதல்லங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு எண்பது எழுபது கட்ட காலங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கெல்லாம் படிக்கட்டு இருக்காதுங்களாமாங்க. ஃப்ரெண்டோட அப்பா சொன்னார். ஸோ படிக்கட்டு இருக்காதுங்களாமா, ஃபுல்லாக பாறையாக தான் இருக்கும். இது பாருங்க, இங்கெல்லாம் படிக்கட்டு இருக்கா? எழுபது எண்பது காலகட்டங்கள் எல்லாம் இங்கே படிக்கட்டு இருக்காதுங்களாமா, பெரும் பாறையாக தான் இருக்குமாமா. ஸோ நல்லா வழுக்குமாமா. இப்போ வந்து படிக்கட்டு போட்டுட்ருக்காங்க, செதுக்கியிருக்காங்க போல். சரிங்க, கண்டிப்பாக பண்ணுறேன்.
நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக இரண்டாவது மலையை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இரண்டாவது மலையோட முடிவில் ஒரு சுனை ஒன்று இருக்கும். அங்கே தண்ணி பிடிச்சி குடிச்சிட்டு அப்படியே மூணாவது மலை கண்டினியூ பண்ணலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சுனை தண்ணியை குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஜில்லுன்னு இருக்குங்க, ஜில்லுன்னு இருக்கும், அதே சமயம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க.
அப்படியே ஏறிட்டு இருக்கோம். இப்போ பாம்பாட்டி சித்தர் குகை வரப்போகுதுங்க. ஸோ உண்மையிலே அந்த சொன தண்ணி கண்டிப்பாக வந்தீங்கன்னா கு பிடிச்சி குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு. அப்படியே ஜில்லுன்னு இருந்ததுங்க, ஜில்லுன்னு இருந்தது, செம்ம டேஸ்ட்டு. இந்த காடுகளில் அந்த நிறைய மரங்கள், செடிகள், அந்த இது ஃபுல்லாக மூலிகை காடு தான், அதெல்லாம் பட்டு வருதில்ல, அதனால் செம்ம டேஸ்ட்டுங்க அந்த சொன தண்ணி. சரி ஓகேங்க, ஏறிட்டு இருக்கிறோம். மூணாவது மலை பாம்பாட்டி சித்தர் குகை வரப்போகுது. அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சரி, நம்ம வந்து இங்கே பாருங்க, பாம்பாட்டி சித்தர் குகை வந்தாச்சு. இந்தாங்க பாம்பாட்டி சித்தர் குகை. ஸோ உள்ளே வந்து ஒரு நாகம் இருக்குது. இந்தாங்க பாம்பாட்டி சித்தர் குகை. நம்ம பாம்பாட்டி சித்தர் வந்து இங்கே தவம் செஞ்சதாக ஒரு வரலாறு. இங்கே கடைகள் வரப்போகுது. ஓகே, நம்ம மூணாவது மலை ஏறிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் தூரம் போய் கன்டினியூ பண்ணுறாங்க.
போனாங்களா இல்லையா, அப்படியே ஒரு விட்டு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக.
நண்பர்களே, நம்ம மூணாவது மலை ஏறி முடிச்சாச்சு. மூணாவது மலையோட முடிவுலையும் ஒரு சொனை வருங்க. இரண்டாவது மலையோட முடிவுலையும் ஒரு சொனை வரும். மூணாவது மலையோட முடிவுலையும் ஒரு சொனை வரும். இங்கேயும் தண்ணி இருக்குது, நம்ம பிடிச்சி குளிச்சுட்டு போயிட்டுருக்கலாங்க. நண்பர்களே, இந்த சொனை வந்து நம்ம மலை ஏறிட்டு இருக்கும்போது லெஃப்ட் சைடு கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் நல்லா வாட்ச் பண்ணாதாங்க தெரியும். நண்பர்களே, நாலாவது மலை ஏற ஆரம்பிச்சுட்டு இருக்கிறோம், ஏறிட்டு இருக்கிறோம். வாங்க அப்படியே தொடர்ந்து ஏறுவோம்.
அப்படியே ஏறுங்க, ஏறுவோம். சரிங்க, அப்படியே கொஞ்சம் தூரம் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ நாலாவது மலை பாருங்கள். இந்த நாலாவது மலை வந்து பார்த்திங்கன்னா திருநீர் மலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏன் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மலையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பாருங்கள், இருங்க, இந்த பாருங்கள், இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளை கலரில் இருக்கும். ஸோ வெள்ளை கலரில் இருக்கிறதுனால இது வந்து திருநீர் மலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நம்ம அப்படியே ஏறிக்கலாம். சரி வாங்க ஏறுவோம், வாங்க அப்படியே ஏறுவோம். அவங்கள இறங்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ரொம்ப நேரம் கழித்து ஒரு சமதள பாதை. வியூ மட்டும் பாருங்களேன், செம்மையாக இருக்குதுங்க. ச சக்க வியூங்க. ஸோ நம்ம கண்ணுக்கு அஞ்சாவது மலை தெரியுது. பீமன் கரண்டு இதுன்னு சாரி பீமன் கழிவுருண்டை மலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அங்கே அஞ்சாவது மலை தெரியுது. ஸோ அஞ்சாவது மலை கிட்ட நெருங்கியாச்சு. பூரா மேகமூட்டம் நண்பர்கள். நாலாவது மலை என்ன பிரச்சனைனா பூரா வெயிலுங்க. ஸோ அதனால் நாலாவது மலை கொஞ்சம் டயர்ட் ஆயிடுது. ஏன்னா பூரா இந்த மாதிரி வெட்ட வெளி இல்லைங்க, அதனால் சரியான வெயில். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாவது மலையில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பீமன் கழிவுருண்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த அஞ்சாவது மலையை பீமன் க கழிவுருண்டை மலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் அந்த பீமன் கழிவுருண்டை. ஓகேங்க, அஞ்சாவது மலையில் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கிறோம். மணி பத்தரை தான் ஆச்சு. பட் ஆனால் வெயில் பொழக்குதுங்க.
இது பிப்ரவரி மாதம், இனி மார்ச் மாதமெல்லாம் எப்படின்னு தெரில, வெயில் பொழந்து கட்டிருன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே இறங்கிட்டு இருக்கிறாங்க, தெரியுதுங்களா? இது ஏறுற வழி, அங்கே இறங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க, தெரியுதுங்களா? இறங்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோ லென்த்தாக போகும் போலயே. நண்பர்களே, ஏழாவது மலை தெரியுதுங்க. உங்களுக்கு தெரியுதா? அங்கே இருக்குது பாருங்க ஏழாவது மலை,
வேலையே தான்.
தெரியுதுங்களா? ஏழாவது மலை,
தனி போய் இருக்கு. சிறுவனை தண்ணி போய் போகிறதல்ல, அதே தான் வெள்ளைக்காரன்
ஏழாவது மலை,
அதோட தண்ணியோட.
ஏழாவது மலை பார்த்தாச்சு. சூப்பர். ஓகே நண்பர்களே, இப்போ தெரியுதுங்களா நல்லா ஏழாவது மலை? இருங்க. ஸோ இதுதாங்க ஏழாவது மலை. இப்போ நம்ம அஞ்சாவது மலையில் தான் போயிட்டுருக்குறோம். பட் ஏழாவது மலை சூப்பராக தெரியுது. இந்தா தெரியுதுங்களா? இதுதாங்க ஏழாவது மலை. அங்கே தான் சிவன் சுயம்புவாக காட்சியளிக்கிறாரு. Super super super. ஓகேங்க, கொஞ்சம் தூரம் போயிட்டு வீடியோ லென்த்தாக தான் போகும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நான் கிட்ட ஆறாவது மலை கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகே நண்பர்களே, ஆறாவது மலை பார்த்தீங்களா? சும்மா ஜம்முன்னு இருக்குது. சுற்றி மறந்தாங்க, குருவி சுத்தம், அந்த சில்னஸோடு இருக்குதுங்க சுற்றி மரம் இருக்கிறதுனால. ஓகே நண்பர்களே, நம்ம அந்த ஆண்டி சொன்னக்கிட்ட வந்தாச்சு. தண்ணி எவ்வளோ இருக்குன்னு தெரியல. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், தண்ணி கம்மியாக தான் இருந்தது. பார்ப்போம், தண்ணி கம்மியாக இருந்தாலும் ஒரு முங்கு முங்கி தாங்க போகணும். பாய்.
வந்தாச்சுங்க சாமி.
நண்பர்களே, நம்ம வெள்ளியங்கிரி மலையில் நிறைய விதமான நிறைய வகையான பட்டாம்பூச்சிகள் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் இங்கே வந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒரு பட்டாம்பூச்சி தாங்க பார்த்தேன்.
ஓகே நண்பர்களே, ஆண்டி சுனையில் குளிச்சுட்டு பக்கத்தில் ஒரு சிவன் சிவன் சிலை இருந்தது. அங்கே சாமி கும்பிட்டு பட்டையை போட்டு அப்படியே ஏறிட்டு இருக்கிறோம். ஏழாவது மலைக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அந்த ஆண்டி சுனையில் குளிச்சோமில்லைங்க, அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கரண்ட்டு ஷாக் அடிச்சு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஜிவ்வுன்னு சரியான சில்னஸுங்க தண்ணி. மட்ட மத்தியானம், ஆனால் சரியான சில்னஸுங்க தண்ணி, வேறு லெவல் சில்னஸ்ஸு. எப்போ வந்தாலும் அதே மாதிரி தாங்க இருக்கும். ஏழாவது மலை குளித்ததுக்கப்புறம் ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸுங்க, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது. அப்படியே அதே வேகத்தில் போயிடலாம். முன்னாடி காட்டுறேன். இது இங்கே ஏழாவது மலை.
ஏழாவது மலை, ஏழாவது மலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, ஏழாவது மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏ ஏழாவது மலை ஏறும்போது இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விநாயகர் சிலை. சூப்பர். இந்த பாருங்க ஏழாவது மலை.
நண்பர்களே, ஏழாவது மலையோட ஸ்டார்டிங்கில் ஒரு சுனை இருக்குது. அந்த சுனையிலையுமே தண்ணி வருதுங்க. நான் காட்ட மறந்துட்டேன். ஏழாவது மலையோட ஸ்டார்டிங்லேயும் சுனை இருக்குது, தண்ணி வருது, பிடிச்சி குடிச்சிக்கலாங்க. தண்ணிக்கு பிரச்சனை இல்லை.
ஏழாவது மலையும் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். சரி ஓகேங்க, கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, ஏழாவது மலை பாருங்க எப்படி செங்குத்தாக ஏறிட்டு இருக்குதுன்னு. நம்மளும் அப்படியே ஏறிட்டு இருக்கிறோம். நண்பர்களே, கடைசியாக ஏழாவது மலையும் ஏறியாச்சுங்க. தென் கைலாயம், தமிழகத்தின் தென் கைலாயம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலை ஏழாவது மலை ஏறியாச்சு.
நண்பர்களே, கடைசியாக நம்ம சுயம்புவாக காட்சியளிக்கக்கூடிய சிவனை பார்த்தாச்சுங்க. நீங்களும் பார்த்துக்கங்க.